கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியா சபைக்கு நிரூபம் எழுதும் பொழுது ரெண்டாவது அதிகாரம் அதன் எட்டாவது வார்த்தையில இப்படி சொல்லுகிறார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உலகில் தாழ்மை என்று சொல்லுகிறது அல்லைன்னா தன் ஒரு விட்டு கொடுக்கிறது என்று சொல்லுகிறது இந்த உலகத்திலே இல்லை. காரணம்னு சொன்னால் அந்த ஒரு சமாதானம் இந்த உலகத்தில் விட்டு போன ஒரு நிலைமையில தான் இருக்கிறது. ஆனால் தாழ்மை இல்லாத இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு பவுல் என்ன சொல்லுகிறார் சொன்னால், இயேசு கிறிஸ்து ஒரு தேவனாக இருந்த பொழுதும் அந்த தேவனுக்கு ஏற்ற ஒரு மகிமையை அவர் பெற்றுக்கொள்ளாமல் தம்மை தாமே தாழ்த்தி ஒரு மனுஷ ரூபம் எடுத்து இந்த பூமியிலே வந்தார். ஆனால் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலேயும் நான் தேவன் அல்ல எல்லா அற்புதங்களையும் செய்கிறேன், அவர் அவருக்காக ஒன்றும் செய்ததாக இந்த வேதகத்தில் கூறப்படவில்லை. ஆனால் பிறருக்காக அவர் எல்லாம் செய்து கொண்டிருந்தார். அதை தான் தான் ஒரு பெருமையாக எண்ணாமல் பிறருக்காக எல்லாவற்றையும் செய்து தன்னை தானே தாழ்த்தி கொண்டிருந்தார். ஆனால் ஒருபோதும் நான் தான் செய்கிற பிரவர்த்தியை குறித்து ஒரு உயர்வான ஒரு நினைவு அவருக்கு வந்ததே இல்லை. ஆனால் சிலுவை மரணத்தின் போதும் ஒரு அந்த கெதசமன தோட்டத்திலே வைத்து அவர்கள் அவர் பிடித்த அந்த நேரம் முதலே ரொம்ப பாடுபடுத்தவும் துன்புறுத்தவும் எல்லாம் செய்தார்கள். ஆனாலும் அவருக்கு அதிலிருந்து தன்னைத்தான் அவர் விடுதலை பெற்று வருவதற்கு அவர் மனம் காட்டவில்லை. நான் மனுஷர்களுக்காக என்னைத்தானே ஏற்பித்து கொடுத்தேன் என்றுள்ள அந்த ஒரு தாழ்மையோடு இருந்து பொறுமையாய் எல்லா பாடுகளையும் அவர் அனுபவித்திருக்கிறார். அது அவருக்காக அல்ல, மனுஷனாகிய நமக்கு ஒவ்வொருவருக்கும் வேண்டித்தான் அவர் அதை ப அது பொறுமையோட சகித்து கொண்டார். அதுவும் அல்ல, சிலுவையில் அவர் அறைந்து சிலுவையிலே கிடந்த அந்த வேதனைப்படுகிற நேரத்திலேயும் அவர் சொன்னார், பிதாவே, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு மன்னியும் என்று கேட்டுக்கொள்ளுகிறார். அது அதே மாதிரி தான் அந்த நேரத்திலே ரொம்ப தப்பு செய்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கள்வனோடு அவன் கேட்டான், ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும் பொழுது என்னையும் கூட நினைத்தரணும் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்டான். ஆனால் அதுவரையிலும் அவன் செய்த எல்லா பாவங்களையும் அவனுக்கு மன்னித்து கொடுத்து அவரோடு அவனோடு அவர் சொல்லுகிறார், நீ என்னோடு கூட இன்றைக்கு பரதீசையில் இருப்பாய் என்று. அந்த நாளில் தானே அவன் இந்த உலகத்தை விட்டு பிரிவான் என்று அவருக்கு தெரியும். அதனால் அவனை அந்த நேரத்தில் அவனையும் அவர் அந்த வேதனையின் மத்தியில் ரட்சிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற துன்பங்கள் அல்ல நமக்கு எதிராக வருகிற காரியங்களிலிருந்து எவ்வளவு நமக்கு விட்டு கொடுக்க முடிகிறது, அல்லன்னா நம்மை தான் தாழ்த்த நமக்கு எவ்வளவு முடிகிறது, பிறருக்காக நம்மளால் என்ன செய்ய முடிகிறது என்று நாம் நினைக்க வேண்டும். எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டு, எதுக்கெடுத்தாலும் சண்டை உண்டாக்கி, எதுக்கெடுத்தாலும் வீம்பு பண்ணி ஒன்று ரெண்டு சொல்லுகிறதற்கு முன்பாக அடி வெட்டு குத்து அப்படின்னு தான் அந்த உலகத்தில் இன்றைக்கி நடந்து கொலை செய்து விடுகிறார்கள். இப்படியான பாவமான உலகத்தில் நாம் இருக்கும் பொழுது நான் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார் நமக்கு எவ்வளவு தாழ்மை தரிக்க முடிகிறது என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். மத்தாய் எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வார்த்தையில இப்படி காண்கிறோம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. இப்போ எனக்கு இருக்கிற மேன்மைகளை குறித்து நான் மேன்மை பாராட்டி தன்னைத்தானே புகழ்ச்சி கொண்டு நடப்பேன். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் ஒரு பொழுதும் நமக்கு உயர்ந்தவர்களாக இருக்க முடியாது. நாம் தாழ்த்தப்பட்டு போவோம். ஆனால் நம்முடைய தாழ்மை நாம் தரித்து கொண்டால் தேவனோடு கூட நாம் உயர் உயர்த்தப்பட்டு அவரோடு கூட நமக்கு வாழ் ஆளுகையும் செய்ய முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதிராக வருகிற எல்லாத்திற்கும் நாம் மறுபடி சொல்லி அதற்காக ஒரு பிரச்சனை உண்டாக்கி அடி உண்டாக்கி கெட்ட வார்த்தைகள் பேசி அப்படி நான் தான் பெரியவன் என்று காட்டி இருக்கிறதை விடவும் நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து தாழ்மையாக இருக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தையும் அந்தரங்கத்தையும் அறிகிற தேவன் நமக்கு வெளியரங்கமாக பதில் கொடுப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எங்கும் ஆண்டவரை பொக்கொலையும் கொள்ளையும் வெட்டும் குத்துமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பேருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே நாங்கள் தாழ்மை தரிக்க கிருபை செய்யும். ஆண்டவரே, தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எல்லாம் ஆண்டவரே இப்போ தாழ்த்தப்படுவான் என்றும் தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றும் அது வேதம் சொல்லும் பொழுது நாங்கள் இந்த உலகத்தோடு வாழ்ந்து உலகத்தோடு அழிந்து போகாதபடி ஆண்டவரே நாங்கள் தாழ்மை தரித்து கொண்டு ஆண்டவரே இப்போ உம்மோடு கூட ஆண்டவரே இப்போ நாங்கள் வாசம் செய்யும்படியான கிருபையும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.